சட்டமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து தம்மை நீக்குவதற்கு கையெழுத்திட்டால் கைகள் இருக்காது என சபாநாயகரை மிரட்டும் வகையில் பேசிய அறந்தாங்கி எம்.எல்.ஏவுக்கு அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பதிலடி கொடுத்திருக்கிறார். இது தொடர்பாக இருவரும் தெரிவித்த காரசாரமான கருத்துக்களை இப்போது பார்க்கலாம்.
ஏற்கனவே சபாநாயகருக்கு ஒருத்த கை ஒடிஞ்சு போயிருக்கு. அதுல வேற திமுக காரன் ஒரு கரெக்டா பண்ணி அந்த கையும் இன்னும் கொஞ்சம் முறுக்கி வச்சிருக்கான். நீங்க அந்த என்னை நீக்கி போடுற மாதிரி கையெழுத்து, அதான் கடைசி கையெழுத்தா இருக்கும். அதுக்கப்புறம் கையெழுத்து போட உனக்கு உங்க ரெண்டு பேர்ட்ட கை இருக்காது அப்படின்னு அத்தோட அந்த பேப்பரை தூக்கி மூலையில விட்டாங்க.
கையை வெட்டுன்னு சொல்லி மிரட்டினா என்ன மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் பயந்துருமா? அண்ணாதிமுக யாரும் பயப்பட மாட்டான். கையை எத்தனை கையை வெட்டிடுவீங்க? உன் கையை வெட்ட எவ்வளோ நேரம் ஆயிரும்? அதெல்லாம் எவனுக்கு நாங்கள் பயந்தெல்லாம் கிடையாது. சபாநாயகர் கையவோ கொறடா கையை வெட்ட முடியுமோ? அவ்வளோ அதிகாரமான குறுக்கு திமிரான பேச்சுக்கு விடை, சரியான விடை, சரியான பதில் ஆட்சி இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறம் கிடைக்கும்.